சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் கைகூப்பி ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் ஒருவருக்கு ஆபத்து நெருங்குகிறது. அவரின் உயிரையே இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்துவிடலாம். அதனால் அப்பா என் வார்த்தைகளை கேட்டு உடனே அவரை காப்பாற்றி விட வேண்டும். ஒவ்வொரு நொடி தாமும் ஒவ்வொரு நொடி தாமதித்தலும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய இழப்பை கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்ன நடக்கிறது சாயப்பா? ஏன் நமக்கு எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை எடுத்துச் சொல்கிறார் என்று நினைக்கின்றாயா? அப்பா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு வேண்டுமானால் பயத்தை கொடுக்கலாம். ஆனால் இந்த அப்பா உன் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு இன்னல்களையும் முன்கூட்டியே உனக்கு சொல்லி அந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்து நிறுத்தத்தான் அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றேனே தவிர, பிரச்சனைகள் வந்த பிறகு உன்னை நான் தேடி வந்து எதை சொல்ல இதை சொல்லவில்லை. உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருக்கு சூழ்நிலைகள் சரியில்லை. அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எதிர்மறையாக இருக்கின்றது. அவர்களின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் தவறாக இருக்கின்றது. தவறான பாதையில் பயணிக்க தொடங்கி இருக்கின்றார். இந்த நேரம் என்ன நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன் அப்பா உன் முன்னால் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை சர்வ நிச்சயமாக என் குழந்தையை நீ புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எதற்கும் கலங்காதே. உன்னோடு எப்பொழுதும் நான் வரும் வரையில் உனக்கு எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இந்த அப்பாவிற்கு உன் மீது கொண்ட அக்கறை இன்னமும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அப்பா சொல்வதை என்னவென்று கேட்டு அதை எதிர்கொண்டு உன் வாழ்க்கையை வாழ நினைக்கிறாய் அல்லவா? அதற்கு ஏற்றது போல உனக்கான அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா முன் நிற்கின்ற இந்த நேரத்தில் இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய மனப்பக்குவத்திற்கு நீ ஆளாகிவிட்டாய். அது போதும். நான் இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக எவ்வளவு பெரிய இடர்களை கொடுத்தாலும் நான் உனக்கு அதனை அடையாளப்படுத்தி தந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். சாயப்பாவிற்கு எவ்வளவோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம், உன் குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம். ஆனால் இங்கு இருக்கின்ற சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தால் ஒரு குடும்பத்தில் ஐந்து பேர் இருக்கிறார்கள் என்றால் ஐந்தில் ஒருவர் தடமாறி செல்ல நினைக்கிறார். அப்படியானால் அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அல்லவா பாதிக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா சில விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்கின்ற நேரங்களில் என் குழந்தை அதனை நீ சரியாக உணர வேண்டும். உனக்காக எதுவும் நடக்கிறது என்று நான் விண்ணை விட்டு சொல்லவில்லை. இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை உனக்கு சரியான வழி என்பது என்னவென்று எடுத்துச் சொல்ல இந்த சாயப்பா நான் வருகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் மறக்க உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவான உண்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த சாய்பாபாவின் அருளால் உன் வாழ்க்கையாக உனக்கு மாற வேண்டும் அல்லவா? எதையும் விட்டுவிடாதே. எந்த நிலையிலும் எந்த சந்தர்ப்பத்தையும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு எந்த எண்ணங்களும் வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பங்களை காண்பித்து கொடுக்காதபடி நான் உன்னை காப்பாற்றி நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. இன்றைய இந்த நிலை, இந்த சாயப்பா உன்னோடு வருகின்ற இந்த சூழ்நிலை என்னவென்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் சாயப்பா உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அழிவை பற்றி அல்லவா உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். ஒருவர் தன் வாழ்க்கையை இழக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அதாவது மற்றவர்களின் பேச்சினை கேட்டுக்கொண்டும் தேவையில்லாத தீயவர்களோடு பழக்கத்தை வைத்து கொண்டும் இவர்கள் மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கை என்பது உன்னுடைய கைகளில் எப்பொழுதும் அழகாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். உனக்கு நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து தர வேண்டும் என்று தான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறக்காதே. இந்த அப்பா உனக்கு முன் நின்று ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது சற்று கவனித்துக்கொள். ஏனென்றால் இது உன் வீட்டில் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இரு இங்கு இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை, வீட்டை விட்டு வெளியில் சென்று வருகின்ற பிள்ளைகள் வெளியில் என்ன செய்கிறார்கள் என்பது யாராலும் அறிய முடியாத ஒரு விஷயமாக மாறிவிட்டது. அதே நேரத்தில் மற்றவர்கள் ஒரு விஷயத்தை அவர்களை பற்றி சொன்னாலும் நாம் அதனை சற்றென்று நம்பி விடுவது கிடையாது. அதற்கு மாறாக சொன்னவரிடம் கோபம் கொள்கின்றோம். என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியும் என்று சொல்லி நாம் கோபம் கொள்கின்றோம். அதாவது அவர்கள் சொல்வதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் சொல்வதை எல்லாம் அப்படியே நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று தான் நான் சொல்ல வரவில்லை. ஆனால் உன்னால் ஒன்று முடியும். அது என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை ஒருவர் சொல்கிறார் என்றால் சற்று அது என்ன, அது உண்மை நிலவரம் என்னவென்று நீ நிச்சயமாக யோசிக்க முடியும். இது எந்த அளவில் உண்மை, இதை நான் எப்படி எதிர்கொள்வது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனித்திருந்தால் என்றோ உனக்கு இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்திருக்கலாம். உன் வீட்டில் இருக்கின்றவர்களினுடைய மனநிலையை நீ என்றோ மாற்றி இருக்கலாம். சில நேரங்களில் சில விஷயங்கள் கைமீறி செல்லும் பொழுது அதை நீயே எவ்வளவுதான் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நடத்தி தர வேண்டும் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும் அல்லவா?
உனக்கு என்ன நடந்தாலும் சரி, ஒட்டுமொத்த குடும்பத்தின் சுமைகளும் சேர்ந்து தான் நீயாக மாறுகிறாய் என்பதனை மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒருவனுடைய செயல்பாடுகள் தவறாக இருக்கிறது என்பதனை உன்னால் காண்பிக்க கண்டுபிடிக்க முடியாத நேரத்தில் இன்னொருவர் உன்னிடத்தில் அதை பற்றி பேசுகிறார் என்றால் என் குழந்தை அதை நிச்சயமாக முதலில் சற்று செவி கொடுத்து கேட்டுவிட்டு அதன் பிறகு இந்த சூழ்நிலைகளை என்னவென்று நீ உணர வேண்டும். இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன மாற்றங்கள் தருகிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தையை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவரையிலும் உனக்கு நடந்திட்ட விஷயங்கள் எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனையும் உன்னோடு உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எதற்கும் என் குழந்தை கலங்க மாட்டாய். எந்த சூழ்நிலைக்கும் என் குழந்தை நீ வருந்த மாட்டாய். உன்னை தேடி வருவது எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா முன்னின்று உனக்கு எப்பொழுதும் முழுமையான வெற்றியை உறுதியாக கொடுக்க நினைக்கின்றேன். அதனையெல்லாம் என்னாலும் என் குழந்தை நீ மனமகிழ்ச்சியோடும் மன தெளிவோடும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் அது போதும் அல்லவா? உனக்கு என்ன நடந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான பேரதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வரும். உனக்கான மகிழ்ச்சி ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும். நீ இழந்ததையெல்லாம் நிச்சயமாக நீ மீட்டெடுத்து விடுவாய். அதைத்தான் அப்பா சொல்கின்றேன். உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவனுடைய கவனம் வேறு பக்கமாக திசை திரும்பி நிற்கிறது. சற்று உன்னிப்பாக கவனித்தார்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பதனை நீ உன்னிப்பாக கவனித்தால் நிச்சயமாக அவர்களை நீ இந்த நிலையிலேயே வழிமாற்றிக் கொண்டு வந்து விடலாம். எல்லாமும் எல்லை மீறி சென்று விட்டது என்றால் அதன் பிறகு காப்பாற்றுவது என்பது சற்று கடினம்தான் அல்லவா? தீய பாதையிலேயே பயணிக்க தொடங்கி விடுவார்கள். இன்றெல்லாம் எல்லோரும் அவ்வளவு எளிதில் மற்றவர்களை ஏமாற்றி விடுகின்றார்கள். மிக சுலபமாகவே ஒருவரை கவிழ்த்து விடுகின்றார்கள். ஆண் பெண்ணையும் சரி, பெண் ஆணையும் சரி, இது போன்ற விஷயங்களை எல்லாம் எளிதாக நடந்தேறி விடுகின்றது. அதனால் எப்பொழுதுமே என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன் வாழ்க்கை நீயாக இருக்க வேண்டும். இருக்க கற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மன நிறைவையும் உறுதியாக நீ பெற்றுக்கொள்ள தயங்காமல் இருந்துவிட்டால் போதும். எதற்காகவும் என் குழந்தை கலங்காதே. சாயப்பா இருக்கும்பொழுது உனக்கு பயம் வேண்டாம். சரி சாயப்பா, தவறான பாதைக்கு செல்கின்ற என்று சொல்கின்றாய். ஆனால் அவர்களை எப்படி நான் இழக்க நேரிடும் என்று சொல்கிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? ஒருவனுடைய மனநிலை சரியில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அவர்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்லும். மனம் தவறாக செல்லும் பொழுது உடல்நிலை பாதிப்படையும். மனது தெளிவாக இருந்தால்தான் வாழ்க்கை நடப்பது எல்லாம் தெளிவாக இருக்கும். இந்த மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் எல்லாமே தெளிவாக இருக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ உணரும்பொழுது இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என் குழந்தை நிச்சயமாக நீ தெளிவாக உணர முடியும் என்பதனை மறக்காதே. உன்னை தேடி நான் வருகின்றேன். உனக்காக என்றும் உன் அப்பா நான் உடன் இருக்கின்றேன். நடந்து முடிந்ததையெல்லாம் சேர்த்து இனி ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே.
ஏனென்றால் இனிமேல் நாம் அதை முடிந்ததை எண்ணி நினைத்தோம், அதை பற்றி பேசிக் கொண்டிருப்பது எந்த பலனும் கிடையாது என்பதனை புரிந்து கொள். அதனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் என்னவாக வேண்டும் என்று யோசிக்கின்றாயோ, என்ன நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அதை ஒவ்வொன்றையும் சரியான புரிதல் கொண்டு நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நல்லபடியாக வாழ்வதற்கு தயாராகி விட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த சூழ்நிலையில் இவர்களை நீ நல்வழிப்படுத்தி கொண்டு வரக்கூடிய நேரம் நிச்சயமாக எதிர்காலம் என்னவாகும் என்கின்றவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டும். சில நேரங்களில் சிறு குழந்தைகள் என்ன எதை செய்தாலும் சற்றென்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிவிட்டு எளிதாக கடந்து சென்று விடுவார்கள். அப்படிப்பட்ட சிலர் இது இந்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும்போது என் குழந்தை சற்று உன்னிப்பாக கவனித்தால் அவர்கள் தவறான பாதையில் செல்வதற்கு முன்பாகவே உன்னால் தடுத்து நிறுத்திவிட முடியும். யாரும் எதையும் உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்ற அவசியமில்லை. யாரும் உன்னிடம் மூன்று நாள் இந்த இந்த விஷயத்தையும் சொல்லித்தான் நீ உணர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு இத்தனை நேரம் பேசிக்கொண்டு ஒரு விஷயத்தை சொல்லும்போதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை உனக்கு வந்து கொண்டிருந்தது. அந்த சூழ்நிலையிலிருந்து உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் நிச்சயமாக அனுப்பி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் உனக்கான நம்பிக்கையோடும் உனக்கான நன்மைகளோடும் நான் எப்பொழுதும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நம்பி இரு. எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.